Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Raveendran Duraisamy நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் கொடுமை நிகழ்ந்த விவகாரத்தில் அதிமுக போராட்டம் நடத்திருக்குது. ராயப்பேட்டை மாலில் அந்த சார் யார் அப்படின்ற பேனர் வைத்து போராடியதற்கு அண்ணாமலை வரவேற்று ஒரு பதிவு போட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் விஜய் ஆளுநரை சந்தித்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், பெஞ்சால் புயல் நிவாரணம் வழங்குறது, இதெல்லாம் சேர்த்து ஒரு மனு கொடுத்துருக்காரு. அதையும் அண்ணாமலை வரவேற்றிருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக, விஜய் கட்சி, இது ரெண்டுத்துக்கும் அண்ணாமலை ஒரு சாஃப்ட் பெடல் எடுக்கிறாரா, இல்லை அது பாஜக மேலிடம் அப்படி விரும்புதா?
அண்ணாமலை வந்து அவருடைய அரசியலை தான் அங்கே செய்கிறாரு. பாஜக மேலிடம் 18% வாக்கில் அண்ணாமலைக்கு ஒரு 4% வாக்காது அண்ணாமலை தலைமைக்கு இளைஞர்கள் வந்த வாக்குங்கிறத பாஜக மேலிடம் அங்கீகரிக்கிறாங்க. அண்ணாமலையை வந்து ஒரு பவர்ஃபுல் பிரசிடெண்ட்டாக அங்கீகரிக்கிறாங்க. அண்ணாமலையை ஒரு கல்யாண் சிங், ஒரு எதியூரப்பா, இந்த மாதிரி தான் அண்ணாமலையை முன்னிறுத்தி தான் தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜக வளர முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அங்கே தமிழ்நாட்டின் தன்மையை பார்க்கும்போது 1969 ஸ்பிளிட்டுக்கு பிறகு 71ல் இந்திரா காந்தி அம்மையார் ஆந்திரா கர்நாடகாலலாம் 60% 70% ஓட்டு போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் காமராஜ் தான் காங்கிரஸ்ன்னு இருந்தாருன்னா தந்தை பெரியார் காமராஜ் கொடுத்த ஒரு பெரிய ஹீரோ வர்ஷிப்பு. அப்போ இங்கே லீடராக இருக்கிறவன் ஒரு ஹீரோவாக இருக்கணும். இப்போ அண்ணாமலை ஒரு ஹீரோவாக ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு அவர் படிக்க 3 மாதம் போகும்போது கூட எனக்கு அது கண்டினியூ பண்ணியிருக்கலாங்கிறது என்னோட எண்ணம். பட் அவரோட தனிப்பட்ட இது, அவரை எக்யூப் பண்ணதுக்கு அவர் போகிறதில் நம்ம மற்றவங்க தலையிட்டு அதை குறை சொல்ல முடியாது. அந்த இடத்துக்குள்ளே போகும்போது கூட அண்ணாமலை தான் தலைவராட்டு பாஜக மதித்தாங்கன்னா இன்னொரு மாநில தலைவருக்கு செய்யாத ஒரு சூழலில் தமிழ்நாட்டில் மட்டும் அண்ணாமலைக்கு மதித்தாங்கன்னா அண்ணாமலையை ஒரு பவர்ஃபுல் லீடராக நினைக்கிறாங்க. அவரை ஒரு லீடராக ப்ரொஜெக்ட் பண்ணி தான் தமிழ்நாட்டில் இங்கே பாஜக வளர முடியும்னு நினைக்கிறாங்க. Tamilisai president, Ponnar president, Ila Ganesan president, L Murugan president, Chandrabose president, மற்றவங்களாம் பிரசிடெண்ட்டு. இவரை ஒரு பவர்ஃபுல் லீடர் அந்தஸ்துக்கு அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ண நினைக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டின் தன்மை ஹீரோ வர்ஷிப்பு பூமி. ஸோ அதற்கு தக்கன அதை முன்னிறுத்தினா தான் வளர்ச்சி உண்டுன்னு அவங்க கருதுறாங்க.
பாஜகவில் நடிகை குஷ்பு இருக்கிறாங்க. ஒரு செலிப்ரிட்டி, ஒரு அந்த ஒரு ஃபேம் அப்படிலாம் கட்சிக்கு பயன்படும். ஆனால் குஷ்பு இப்போ சமீப காலங்களில் பாஜக நிகழ்ச்சியில் பங்கேற்காது ஏன்னு கேட்கும்போது என்னை அழைக்கல, அதை நீங்கள் வந்து அண்ணாமலைகிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னா திரைப்படத்துறையிலேருந்து வந்த காயத்ரி ரகுராம், கௌதமி, இப்போ குஷ்பு, இப்படிலாம் இருக்கிறது. ஏற்கனவே tamilisai saoundarrajan கூட கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு முரண், இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலை மாநில தலைவராக வந்த பிறகு ஒரு மேல் டாமினேஷன் அப்படின்ற ஒரு அங்கே இருக்குது அப்படின்னு மாதிரி தெரியுது.
இந்த குற்றச்சாட்டு எதிர்கட்சிகள் சொல்லிக்கலாம், குஷ்புவும் அதை சந்தோஷப்பட்டுக்குவாங்க.
இல்லை, இதில் ஏன் குஷ்புவுக்கு இவ்வளோ எதிர்ப்பு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அங்கே என்ன இவங்க ஒரு லீடர்ஷிப்கான விஷயம் இல்லை.
இல்லை, இந்த குற்றச்சாட்டை சொல்லிக்கலாம், குஷ்புவும் சந்தோஷப்பட்டுவாங்கன்னு முடிச்சிட்டேன்.
இப்போ விஜய் ஆளுநரை சந்தித்ததற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு வந்து பாஜக விஜயை வைத்து இயக்குகிறது. ஏன்னா அண்ணாமலையை வைத்து ஒரு அரசியல் செய்து பார்த்தார்கள், இப்போது விஜயை வைத்து ஆளுநரை சந்திக்க வைத்து ஒரு அரசியல் செய்கிறார்கள் அப்படின்றாங்க. அந்த பார்வை சரியானதாக இருக்கா? ஏன்னா விஜய் ஆளுநரை குறித்து மாநாட்டுக்கு பின்னர் போட்ட தீர்மானத்தில் ஆளுநர் பதவியே தேவையில்லை, ஆளுநர் வந்து எதிர்க்கட்சியில் ஆளுகிற மாநிலத்தில் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படுறாங்க, இவ்வளவு சொல்லிட்டு ஆளுநரை போய் விஜய் ஏன் சந்திக்கணும்? அப்போ இந்த இவர்களை சொல்லக்கூடிய அந்த விமர்சனம் சரியான பார்வையாக இருக்குதா?
சீமானுக்கு பாதையிலிருந்து விஜய் விலகி போயிட்டார். சீமான் தான் இந்த மாதிரிப்பட்ட இதில் திமுக அண்ணா திமுகவோட கடுமையாக ஆளுநர் எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்புன்னு அவர் தமிழ் இளைஞர்களுக்கான ஒரு அரசியலை பண்ணுவார். விஜய் ஆரம்பத்தில் போட்ட கணக்கு வேற, இப்போ அவருக்கு டிராவல் வேறையாக இருக்குது. அந்த வகையில் விஜய் இன்னைக்கு கவர்னரை பார்க்குறது வந்து இந்த சிஸ்டத்துக்குள்ளே விஜய் வாராரு. நம்ம சிஸ்டத்துக்குள்ளே தான் நம்ம இது பண்ண முடியும். ஒரு திரைப்பட கலைஞராக சிஸ்டத்தை மீறி நம்ம போயிட முடியாது. ஒரு மாநில முதல்வர், மாநில காவல்துறை, இதுக்கு எதிராக நம்ம வந்து ஒரு மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்னா அம்பேத்கர் இஷ்யூவில் திமுக தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ண மாதிரி விஜயும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணணும். என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு அவருக்கு ஸ்ட்ரென்த்து வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இல்லைங்கிறதான் என்னோட கருத்து. நிரூபிச்சிட்டாருன்னா நம்ம அதை ஒத்துக்கிட்டு போகிறோம். மாநாட்டில் கூட்டம் காட்டினாரு, நல்ல கூட்டம் காட்டிட்டாங்க, நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். இந்த இதுக்கு வந்து அவர் ஒரு ஆர்ப்பாட்டம்னு அனௌன்ஸ் பண்ணி தான் தன்னோட பலத்தை காணிச்சிருக்கணும். அது முடியலை. அப்போ அவர்கிட்ட இருக்கிறதுலே பாஜகவுக்கு எதிராக வன்மம் கொண்ட ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்கெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனலுங்கிறதையும் தாண்டி மோடி மேலேயும் பாஜக மேலேயும் ஒரு பெரிய வன்மம் கொண்டவங்க பிடியிலிருந்து விலகி ஒரு கவர்னர்கிட்ட போய் நம்ம இஷ்யூவை ஹைலைட் பண்ணலாம், நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணிட முடியாது, அம்பேத்கர் விஷயத்தில் திமுகவுக்கு பண்ண மாதிரி அவங்க மிகப்பெரிய கட்சி, நம்ம சாதாரண வளரும் கட்சி தான், அதனால நம்ம இந்த இஷ்யூவை நம்ம பப்ளிசிட்டியும் வர்ற மாதிரி நம்ம இஷ்யூ நிற்கிற மாதிரி கவர்னரை பார்த்துருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ளே அவர் 2026 பாமக, மதிமுக, பவன் கல்யாண் மாதிரி ஒரு நல்ல வாக்கு எடுத்துட்டாருன்னா 29 அவர் மோடி கூட கூட வரலாம்.
இந்த சடங்கு சம்பிரதாய அரசியலெல்லாம் விரும்பலை அப்படின்னு தான் இந்த பெரியார் நூல் வெளியீட்டின் போது சொன்னது. இப்போ அந்த கட்டத்துக்குள்ளேயே மீண்டும் விஜய் வருகிறார் அப்படின்னு பார்க்குறதா?
நாம் பல நிரூபிக்காத விஜய்க்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவன் அல்ல. ஒரு சினிமா கலைஞருங்கிறனால எல்லாருக்கும் பல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மற்றவங்க பேசினாங்க. நாம் விஜய்கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன சொல்லுவாரோ, யாது சொல்லுவாரோ, எக்ஸோ சொல்லுவாரோ, ஒய்யோ சொல்லுவாரோ, தலைகளை நிற்பாரோ, ஓடுவாரோ, சாடுவாரோ, 214லேயும் தனிச்சு கேண்டிடேட் போட்டு ஒரு பலத்தை நிரூபிச்சுட்டா அந்த பலத்துக்குரிய ஒரு சக்தியாக அவரை நான் மதிப்பேன். அதுவரை இந்த பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு கருத்து கணிப்புகள் ஊடகத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி செய்தி பண்ணுறது, அதை பண்ணுறதுலலாம் நான் பெரிய மதிப்பு கொடுக்கல. அது வந்து ஊதி பறக்கக்கூடிய ஒரு பலூன். அந்த பலூனை எல்லா கட்டத்திலையுமே பலம் நிரூபிக்காதுங்கிற ஊசியை குத்தி அதை பொட்டி போக வைக்கிறேன், அதில் உள்ள காற்று போக வைக்கிறேன். விஜய் என்ன பண்ணுவாரோ யாது பண்ணுவாரோ, விஜயகாந்த் 2006 8.3 நிரூபித்த மாதிரி, 2019 கமல்ஹாசன் 3.7 நிரூபித்த மாதிரி ஒரு பலத்தை நிரூபிக்கட்டு, பலம் நிரூபிக்காமல் அவர் போனாருன்னா அவருக்கு வந்து எடப்பாடியே கடைசியில் பெரிய அல்வாவை கடைஞ்சி கொடுப்பார். அப்போ தான் தெரியும் எடப்பாடி யாருன்னு விஜய்க்கு.
இல்லை, எடப்பாடி அல்வா கொடுக்கறதுனா அப்போ அதிமுக தவெக ஒரு கூட்டணி வரும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணமா அது?
ஒரு சிலர் அந்த பெர்செப்ஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் விஜய் ஏமாறுவார். புதுக்கட்சி பாப்புலாரிட்டி உள்ள ஒரு பலம் நிரூபிக்கணும். எதை சொல்லியாவது பலம் நிரூபிங்க, அது ஒன்றும் இதை சொல்லி தான் பலம் நிரூபிக்கணும் அம்சம் இல்லை. ஏதோ க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு 234 போட்டால் ஒரு பலம் உண்டு. விஜயகாந்த் காட்டியிருக்காரு, கமல்ஹாசன் காட்டியிருக்காரு, சீமான் கூட காட்டியிருக்காரு. அந்த பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ஒரு கொள்கையை எடுத்து பண்ணுங்க. அதுதான் விஜய் இன்னைக்கு அலர்ட்டாக இருக்க வேண்டிய இடம். எடப்பாடியை நம்பிங்கன்னா கடைசியில் திருநெல்வேலி அல்வாவை நல்லா கடைஞ்சி உங்கள் பிரச்சாரத்துக்கும் இதுக்கும் 15 சீட்டு வச்சுடுங்க. விஜய் நீங்கள் பலம் நிரூபிக்காதீங்க. உங்கள் விஜய் பலம் நிரூபிக்காத உங்களுக்கு சீட்டு தந்தால் ரவீந்திரன் துரைசாமியே எடப்பாடி விழுந்துட்டாரு, அவருக்கு ஓட்டுக்கு அவரே சீட்டு கொடுக்காருன்னு என்ன நக்கல் நையாண்டி பண்ணுவாருங்கிற ரிசல்ட்டு தான் வரும். ஸோ என்ன இஷ்யூனாலும் எடுத்து 234 உள்ள கேண்டிடேட்டை விஜய் இப்போ தயார் பண்ணுறது விஜய்க்கு நல்லது.
இப்போ அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் திமுகவுக்கு ஒரு செட்பேக் ஆகுது சட்டம் ஒழுங்கு விஷயத்தில். ஒரு பக்கம் அதிமுக ஆர்ப்பாட்டம், பல்வேறு கட்சிகள் ஆர்ப்பாட்டம், இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இந்த விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய டேமேஜ் அப்படின்றது இருக்கா? இதெல்லாம் வந்து எதிர்வரும் தேர்தலில் அவங்களுக்கு ஒரு சிக்கலை உண்டாக்குமா?
இந்த இஷ்யூவை திமுகவுக்கு எதிராக எல்லாருமே பேசுகிறாங்க. விஜய் கவர்னரை சந்தித்து அதை ஹைலைட் பண்ணுறாரு, ட்வீட் போட்டு ஹைலைட் பண்ணுறாரு, அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, அண்ணாமலை அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு. இந்த இடத்துல சீமான் மட்டும்தான் இந்த மாதிரிப்பட்ட இதுகளெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியிலையும் நிறைய நடந்திருக்கு. கொடநாடு கொலை வழக்கில் இந்த சிசிடிவி எல்லாம் எங்கேயா போச்சு, கொடநாடு கொலை வழக்குன்னு போட்டு அவர் எடப்பாடியை கார்னர் பண்ணுறாரு. ஸோ இதில் வரக்கூடிய நெகட்டிவ் ஓட்ஸ்னு வைங்களா, அந்த ஓட்ஸ் வந்து எடப்பாடிக்கு போகக்கூடாது, தனக்கு வரணும்னு சொல்லி எடப்பாடியும் இப்படி தான் பண்ணாருங்கிறத ஆதாரத்தோட சீமான் பேசுறாரு. அப்ப விஜய் அதை பேசாத போது விஜய்க்கு அரசியல் நிலைப்பாடே ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் நிலைப்பாடு. எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போறதுக்கு விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. தன்னோட பாப்புலாரிட்டியும் தன்னை சேர்ந்தவர்களையும் மொத்தமா ஹோல்சேல் எடப்பாடி கிட்ட பண்ணதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாரு. பல நிரூபிக்காமலே ஒரு பிரச்சார வலிமையை எடப்பாடி கிட்ட வியாபாரம் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்காருங்கிற எண்ணம் வருது. இதை நான் சொல்றதுல எந்த தவறும் இல்லை. சீமானும் இந்த விஷயம் கடுமையாக தான் எதிர்க்கிறாரு. அதுல எடப்பாடி ஆட்சி காலத்திலையும் நடந்ததையும் சேர்த்து அடிக்கிறாரு. அப்ப எடப்பாடியும் யோக்கியம் இல்லை, பலகீனமானக்கூடிய எடப்பாடியை மேலும் பலகீனப்படுத்தி நாம வளரணும்னு சீமான் முயற்சி பண்றாரு. அது நடுநிலையோட நியாயமான பார்வையா மக்கள் பார்க்கறாங்க. ஆனா இதுல விஜய் வந்து எடப்பாடியை வந்து அதுல பேசாமல் இருக்கும்போது வந்து ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை நான் மக்கள் மத்தியில் விதைக்கிறேன். அப்படி இல்லை, நானும் விஜயகாந்த் மாதிரி தான், கமல்ஹாசன் மாதிரி தான் தனிச்சுன்னு பொண்ணு 26 மே மாதம் நின்னாருன்னா விஜய் நம்ம பாராட்டிட்டு போகிறோம், மனசார பாராட்டிட்டு போகிறோம்.
நீங்கள் பாமகவிலையும் இருந்தவர் அப்படின்றதுனால கேட்குறேன். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த ஒரு விஷயம், ஒரு மாநில இளைஞரணி சங்க தலைவர் நியமனத்தில் முரண்பாடு அப்படின்னு பார்க்குறதா, இல்லை தந்தைக்கும் மகனுக்கும் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, இல்லை தேர்தலில் கூட்டணி அமைத்ததில் இருக்கக்கூடிய பிரச்சனை, சிக்கல், இதெல்லாம் சேர்ந்து எதிரொலித்தது தான் அது அப்படின்றது தான்.
பலகீனம் அடைஞ்சிட்டாங்கங்க அவங்க. அந்த பலகீனம் அடைஞ்சதை வந்து தந்தை மகன் சண்டையிலெல்லாம் மறைக்க முடியாது. மக்களுக்கு எல்லாமே தெரியும், ஸ்டாலினுக்கு எல்லாமே நுணுக்கமாக தெரியும், எடப்பாடிக்கு எல்லாமே அந்த பகுதியில் இருக்கவருக்கு தெரியும், சீமானுக்கு ரெட்டிகள் நிறுவனம் மூலமாக தெரியும், அண்ணாமலைக்கு வாராகி மற்ற பிராண்டிங் குரூப் மூலமாக தெரியும், ஸ்டாலினுக்கு இன்டெலிஜென்ஸு பென் டீமு எல்லார் மூலமாட்டும் விஷயம் தெரியும். வரலாற்றிலே வந்து பாமகவால் வட தமிழகத்தில் ரெண்டாவது இடத்த அவங்க இருக்கக்கூடிய அணி வந்து கைப்பற்ற முடியாத ஒரு துர்பாக்கியமான நிலைமைக்கு பாமக வந்திருக்கு. எல்லாத்தையுமே கூட்டி கழித்து பார்த்தா பாமக வந்து தன் வாக்கு வலிமையை பெரிய அளவுக்கு இழந்திருக்கிறாங்க. இந்த சூழலில் மீண்டும் வாக்கு வலிமையை ஸ்ட்ரெங்தன் பண்ணி பெறணும்னா விக்கிரவாண்டியில் ஒரு பூஸ்ட் கிடச்சிது, எடப்பாடினுக்கல்ல விஜயனுக்காவது ஒரு பூஸ்ட் தான். அந்த பூஸ்ட்டுக்கு பிறகு 10.5% மையமாக வச்சு தமிழகத்தில் களமாடி தான் மீண்டும் வலிவான சக்தி ஆகணும்னு டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறாரு. ஜெயகுரு போன்ற ஃபயர் ஃபைட்டிங் பண்ணக்கூடிய ஒரு பாமர மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு கொண்ட ஒருத்தர் இல்லாத இடத்த முகுந்தன் ஒருத்தரை வச்சு காம்பன்சேட் பண்ண டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறாரு. ஆனால் அன்புமணி ஏதோ ஈஸி கோயிங்காக அலையன்ஸு பேரத்துக்குள்ளே அரசியலை கொண்டு போகிறான்னு நினைக்கிறாரு. நான் உறுதியாக சொல்கிறேன், நம்ம வாக்கு சித்தி எனக்கு உண்டு. சில இடங்களில் நீங்கள் பலப்படுத்தாமல் பேரம் பேசலான்னா தேமுதிகவோட உங்கள் பேரம் மோசமாக இருக்கும். பேர வலிமை வந்து நீங்கள் இழந்து நிற்கிறீங்க. ராமதாஸ் எல்லாத்துலேயுமே அலர்ட்டாக இருக்கார். நுணுக்கமான அரசியல்வாதி, தெளிவான அரசியல்வாதி. குரு இல்லாத போது முகுந்தனை வச்சு 10.5 ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதை பற்றி கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், எடப்பாடி கிட்ட போன வாக்கை தன்வசம் கொண்டு வரணும், எடப்பாடி கிட்ட குவிஞ்சிருக்கக்கூடிய அந்த வாக்குக்கு 10.5 கொடுக்கணும்னு வார்த்தை கூட எடப்பாடியோ எடப்பாடியை சார்ந்தவர்களோ எங்கேயும் பேசலை. இதை வன்னியர் மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம பலம் பெறணும்னு நினைக்கிறாரு. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது டாக்டர் ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, விழுந்த செல்வாக்கை எடுத்து நிறுத்தக்கூடிய will power உள்ள தோல்வியை ஒத்துக்காத ஒரு வன்னியனா நின்று நான் சாதிக்கணும்னு டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறாரு. என்ன புரோக்கர்னு சொன்ன அன்புமணி புரோக்கர் வேலை பார்த்து ஏதாவது கூட்டணி போனால் போதுங்கிற மாதிரி நிற்கிற மாதிரி தான் தெரியுது. அன்புமணியோட டீசென்சி, அன்புமணியோட அந்த பான்கிமுனால பாராட்டப்பட்டது, டுபாக்கோ லாபி எடுத்து இது பண்ணதெல்லாம் ஒரு எலைட்ஸ் மத்தியில் அன்புமணிக்கு ஒரு ஆதரவு வளையம் இருக்கு. நம்ம அதை மறுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கீழ்மட்டத்தில் வன்னியருக்கு பாமக பலமாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் மத்தியில் ஒரு குரு இல்லாத இடத்த நிரப்பதுக்கு ஒருத்தர் தேவைப்படுறாரு. ராமதாஸ் அதில் ஸ்டெபனா நின்று முகுந்தனை கொண்டு வருவாரா என்னங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஸோ விஜய் இன்னைக்கு எழுதிய கடிதத்தை பல்வேறு இடங்களில் விநியோகித்துட்டு இருந்தாங்க. ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்காங்க அந்த தொண்டர்கள் அப்படின்றது விஷயம். என்ன அந்த கடிதத்தில்னா, யாரிடம் நாம் பாதுகாப்பை கேட்பது, எத்தனை முறை தான் இந்த ஆட்சியாளர்கிட்ட பாதுகாப்பை கேட்பது அப்படின்றதுக்கு தான் அந்த கடிதம் அப்படின்னு சொல்லி தான் எழுதியிருக்கிறாரு. இது ஆளும் திமுகவுக்கு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்குமா? எதற்காக இந்த கைது நடவடிக்கை? ஒரு கடிதத்தை விநியோகிப்பதில் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா? இன்னொன்று, அந்த கைது செய்யப்பட்டிருக்கவங்களை பார்க்க போனதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது திமுகவுக்கு, ஏன்னா இளைஞர்களுடைய பெரிய வசீகரமான ஒரு படை வைத்திருக்கிறார் விஜய் அப்படின்னும் போது அங்கங்கே பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம், போராட்டம், இந்த பிரச்சனைகள் பெருசாகாதா திமுகவுக்கு?
இது நான் நீங்கள் அந்த பேட்டியில் இருக்கும்போது அந்த செய்தி வந்திருக்கு. இதில் செய்தியில் உள்ள முழு விவரங்கள் தெரியல. எனிவே கைது செய்யப்பட்டிருக்காப்புலன்னா என்னோட அனுமானம் என்னென்னா, கவர்மெண்ட் வந்து விஜய் எங்களுக்கு எதிரானவருங்கிறதுல அவங்க தெளிவாகவே இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டில் சிஏஏ எதிர்ப்புன்னு விஜய் ஒன்று பண்ணார். உதயநிதி ஸ்டாலின் திமுக பிரச்சாரத்துக்குள்ள பெரிய தூணாக இருந்தார். எந்த ஒரு திமுக கூட்டணி வேட்பாளரும் சிஏ எதிர்க்கிறாரு விஜய், விஜய் ரசிகர்கள் எங்களை ஆதரிக்கிறாங்கன்னு விஜய் ஒரு பொருட்டாட்டே நினைக்கல. விஜயெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு சிஏ எதிர்ப்பை அவரே அவர் வீட்டில் வச்சுக்கிட்டாரு, அல்லது லெட்டர் பேட் கட்சியோட வச்சுக்கிட்டு எவர் சிஏ எதிர்க்காருன்னு நாங்களும் சிஏ எதிர்க்கிறோம், அதனால் எங்கள் விஜய்க்கு ரசிகர் ஓட்டெல்லாம் எங்களுக்கு போட்டுருவாங்க, விஜய் வச்சு தான் நாங்கள் ஜெயிக்கணும்லாம் அங்கே நினைக்கல. உங்கள் சிஏ எதிர்ப்பை உங்களோட வச்சுடுங்க சாமி, எங்கள் பக்கம் வராதிங்கன்னு கதை விடுக்கலே வச்சு சிஏ எதிர்ப்பை வந்து விரட்டி அடிச்சிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். 47% வாக்கு எடுத்திருக்காங்க. விஜய்க்கு சிஏ எதிர்ப்பை ஒரு பொருட்டாக காட்டாமல் தான் எடுத்திருக்காங்க. அதே வேளையில் விஜய் வந்து ரவீந்திரநாத் குமார் ஒரு பொருட்டாக எடுத்தார். நம்ம அதை ரெப்ரசன்ட் பண்ணணும். பன்னீர்செல்வத்துக்கு மகன் ரவீந்திரநாத் குமார் வந்து அந்த தேர்தல் களத்தில் விஜய் வந்து ஒரு பொருட்டா அவர் மட்டும்தான் பேசினார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்கும் போதும் விஜயால் எந்த தாக்கமும் ஏற்படாது, வாக்குப்பதிவு குறையாது, திமுகவுக்கு வாக்குப்பதிவு குறையாது, நோட்டாவுக்கு வாக்கு கூடாதுன்னு உதயநிதி ஸ்டாலினே முன்னின்று நடத்தி விஜய்க்கு செல்வாக்கு இல்லைங்கிறத கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தாலும் ஒன்றும் இல்லைன்னு காட்டிட்டாங்க. அப்போ இவங்க என்னை கான்ஃபிடண்ட் ஆனவங்க, விஜய் எங்களுக்கு எதிரி, அவர் எதிரியாட்டே நாங்கள் எடுத்துக்கிறோம், அவர் எங்கள் ஓட்டை பிரிக்க முடியாது. இப்போ எடப்பாடி அவருக்கு சீட்டு கொடுத்தாருன்னா எடப்பாடி அவருக்கு ஓட்டை விஜய்க்கு கொடுத்து அதுக்கு சீட்டும் கொடுத்து எடப்பாடி ஏமாறுறாரு. அது இல்லைன்னா விஜய் தனிச்சு நின்றுட்டு போட்டு அவரும் ஒரு திமுக எதிர்ப்பு சக்தியா தனிச்சு நின்றுட்டு போட்டது. ஸோ திமுகவோட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. விஜய் எங்களுக்கு எதிரி, அவர் எங்க ஓட்டை பிரிக்க முடியாது. அவருக்கு எடப்பாடி சீட்டு கொடுத்தாருன்னா எடப்பாடிக்கு ஓட்டுக்கு அவரே விஜய்க்கு சீட்டை கொடுத்து விஜய் ஒரு ஆளாக்கி விட்டு அவர் ஏமாறுறாரு, ஜானகி சிவாஜி கிட்ட ஏமாந்த மாதிரி. விஜய் எங்களுக்கு எதிராக தனிச்சு நின்னாருன்னா ஓகே, எங்க எதிர்ப்போட்டு அவரும் பிரிக்காரு. எடப்பாடி பழனிசாமியையும் ரெட்டலையும் கமலஹாசன் விஜயகாந்த் மாதிரி பலவீனப்படுத்தின மாதிரி பலவீனப்படுத்திட்டு. ஸோ விஜய் மேட்டரில் 1000 பேர் விஜய் மையமாக வச்சு கள்ள கப்சா கருத்து கணிப்புகள் அது இதெல்லாம் போட்டாலும் திமுக தரப்பினர் வந்து ரொம்ப வெல் தாட் அவுட் மெட்டிகுலர் ஸ்ட்ராட்டஜியில் விஜய் வந்து டீல் பண்ணுறாங்க. இதில் வந்து விஜயை களத்துக்குள்ளே வந்து விஜயம் கைது பண்ணால் விஜய்க்கு சிம்பதி வரலாம். அது எடப்பாடிக்கு 4 ஓட்டை தான் திமுகவுக்கு எதிராக விஜய்கிட்ட கொண்டு போகும். ஸோ விஜய் மேட்டரை தங்கள் எதிர்ப்பு சக்தியாக விஜயை காட்டி டீல் பண்ணுறதுக்கு திமுக வந்து ஒரு வெல் தாட் அவுட் ஸ்ட்ராட்டஜியை திமுக ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வந்து எடுத்துட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. மற்றபடி சம்பவங்களோட இது என்னன்னு எனக்கு தெரியல, கைது எதுக்கு நடந்தது என்னன்னு தெரியல. எனிவே இந்த கைதுக்கு நாம் தமிழர் கண்டனம் தெரிவிக்கிறாங்களா, பாஜக கண்டனம் தெரிவிக்கிறாங்களா, எடப்பாடி கண்டனம் தெரிவிக்கிறாரா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.